ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் நம்ம புளிச்சக்கீரை தான் செய்ய போகிறோம். நல்லா காரமாக புளிப்பாக ரொம்ப சுவையோடு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த புளிச்சக்கீரை வந்து செஞ்சு வச்சுட்டா 20 நாள் வரைக்குமே நல்லா தாங்கும். அதாவது தண்ணி படாமல் இருந்தால் அது அப்படியே இருக்கும். மேலே எண்ணெய் கொஞ்சம் இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. சாதத்தில் வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு இட்லிக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போது என்னுடைய ஸ்பெஷல் புளிச்சக்கீரை செய்கிறதுக்காக நம்ம வந்து 2 தக்காளி, கொஞ்சம் வரமிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சின்ன வெங்காயம், வரமிளகா, தக்காளி மூணையும் பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். புளிச்சக்கீரை வந்து ஏற்கனவே நான் எண்ணெயில் போட்டு வதக்கி வச்சுருக்கேன். அதை தனியாக எடுத்து பவுலில் வச்சுக்கிட்டேன். இது வந்து ட்ரை ப்ரான்ஸ். இது வந்து நமக்கு பர்மாலேருந்து வர்றது. இது வந்து நம்ம ஃபைனலாக பவுடர் பண்ணி போட போகிறோம். இப்போ வந்து இதை எடுத்து வச்சுட்டு இவங்க 3 பேரையும் போட்டு நம்ம பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். இது வந்து யூகேக்கு கொடுத்து விட்றதுக்காக, என்னோடய கோ பிரதர் ஃபேமிலி வந்து அங்கே இருக்காங்க, அவங்களுக்கு கொடுத்து விட்றதுக்காக நான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வாங்க என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து பேஸ்ட் அரைச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வில் போட்டு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம் கீரையை. இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானோடனே எண்ணெய் சேர்த்துக்கிறேன். புளிச்ச கீரைனாலே நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சூடாயிடுச்சு. அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன். இந்த பேஸ்ட்லேயே தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம், தக்காளி, வரமிளகாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வேக வைக்கணும் இதை.
ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த ராட்டை வந்து கழுவி ஒரு 5 நிமிஷத்துக்கு ஊற வச்சுட்டு வடிகட்டி வச்சிடலாம். தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி பவுடராக எடுத்துக்க போகிறோம். பவுடர் ஆக்குனதுக்கப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு.
ஓகே, மசாலா வந்து முக்கால்வாசி வெந்துருச்சு. இந்த இடத்துல இப்போ நம்ம வந்து பூண்டு தட்டி வச்சுருக்கோம். இந்த பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்த உடனே நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிருக்க புளிச்சக்கீரையை சேர்த்துக்கலாம்.
இந்த புளிச்சக்கீரை ரெசிபி வந்து பர்மிஸ் ஸ்டைலு. நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது அடிக்கடி எங்கள் பாட்டி இதை தான் செஞ்சு கொடுப்பாங்க எங்களுக்கு. இது வந்து நீங்கள் ஊறுகாய் மாதிரி 20 நாளைக்கு வச்சுக்கலாம். அதாவது தண்ணி படாமல் இருந்தால் அது 20 நாளைக்கு மேலே அப்படியே நல்லாயிருக்கும். நம்ம எங்கே போனாலும் கொண்டுட்டு போயிடலாம். பாருங்கள், கீரையை வந்து நான் வதக்கி தான் போட்டிருக்கேன், மிக்சிலலாம் அரைக்கவே இல்லை. ஏற்கனவே நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கோம் புளிச்சக்கீரையை வந்து எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு. எனக்கு வந்து பச்சை கலரில் இருக்கிற புளிச்சக்கீரை பிடிக்காது. தண்டு வந்து பச்சை கலரில் இருக்கும்ல, அது பிடிக்காது. எனக்கு வந்து ரெட்டு தான் பிடிக்கும். அதுதான் நல்லா புளிப்பாக இருக்கும். வந்து நான் இருக்கிற இடத்துல கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. செம்புளிச்சை வந்து கிடைக்கும் போது க்ளீன் பண்ணி எடுத்து வச்சு எண்ணெய் ஊற்றி அந்த கீரையை வதக்கி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோன்னா அது அப்படியே 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போது அதுலேருந்து தான் எடுத்து உங்களுக்கு பண்ணி காட்டியிருக்கேன் நான். ஓகே, இது வதங்கட்டும்.
இப்போ பாருங்கள், இந்த ராட்டை வந்து கொர கொரன்னு அரைச்சி வச்சுட்டேன். பாருங்கள் எப்படி தெரியுதுன்னு. சோன் பப்படி மாதிரி இருக்கும் இது வந்துட்டு.
இந்த கீரையிலேருந்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும். இப்போ நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்க ராட்டை சேர்த்துக்கலாம். ராட்டை இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ராட்டை மட்டும் ஸ்கிப் பண்ணி விட்டுட்டு நான் என்ன மசாலாலாம் சேர்த்தேனோ அதை வச்சே நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போதான் ராட்டு நிறையா இன்ஸ்டாகிராம்லலாம் பார்க்குறேன், நிறையா கிடைக்கிது. அப்புறம் சென்னாங்குண்ணின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு இது கிடைக்கிறது கஷ்டம், உங்களுக்கு கிடைச்சா யூஸ் பண்ணுங்கள், கிடைக்கலன்னா அந்த சென்னாங்குடின்னு சொல்கிறாங்களா அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். ராட்டுலேயும் கொஞ்சம் உப்பு இருக்கும், ஸோ பார்த்து சேர்த்துக்கோங்க. ஓகே, இது வந்து எண்ணெய் தனியாக வரட்டும்.
ஓகே பாருங்கள், இப்போ வந்து எண்ணெய் தனியாக வெளியில் வந்துருச்சு.
இன்னும் ஒரு 2 நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஃபைனலாக இப்போ நம்ம புளிச்சக்கீரை வந்து ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Okay, இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.